சுஜா சிஸ்டர். ஆமா, எங்க டார்லிங் பாடகி தானே, அப்புறம் பாடாம இருப்பாங்களா? ஐயோ, அங்க போய் உட்காந்துட்டு கொட்டாய் விடுது. மன்னன் மன்னனே எனக்கு கப்பம் கட்ட நீ, ஜென்ம ஜென்மமாய் எனக்கு கட்டுப்பட்டு நீ, இந்த ஊரு ராணி என்று என்னை நினைத்தாய், எட்டு தேசம் ஆளுகின்ற பெண்ணை முறைத்தாய். மன்னவா ஓ மன்னவா வா வா, நீ திமிர் பிடித்த பட்டத்து ராணியின் பதவல் புதல்வி. சுஜா சிஸ்டர் எல்லாமே காப்பி பேஸ்ட் தான். சுஜா சக்தி ப்ரோ காப்பி பண்ணி பண்ணி வை விரல் தேஞ்சிடும் போலவே. அதெல்லாம் தேயாது. அவரு தான் பாட்டு கேட்டு என்ஜாய் பண்றாருல, அப்ப சரியா போயிடும் விரல் தேயிறது. ஆட்டம் என்ன நோட்டம் என்ன அல்லிராணி உன்னாடவம், எந்த நாளும் எந்த நாளும் தந்தனங்கள் சொல்லுகின்றதே. முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய். எங்க போற? விழி தெளிந்ததும் கனவுகள் மறுபடி வருமா வருமா, விழி திறக்கையில் கனவென துரு துரு துது நிஜமா நிஜமா. முதல் கனவே முதல் கனவே மூச்சுள்ள வரையில் வருமல்லவா, கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா. கனவல்லவே கனவல்லவே கண்மணி நானும் நிஜமல்லவா, சத்தியத்தில் முளைத்த காதல் சாகாது அல்லவா. காதல் எழுப்புவா. மீனுமா இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் நீங்க super. Thank you thank you. என்னாச்சு, சண்டை போட்டானா? என்ன நடக்குது? ஆ, படுக்கிறதுக்கு உனக்கு இடம் இல்லையா? இப்படி படு, அவங்ககிட்ட போய் கீழே உளுந்துரு குழந்தை. நீ இங்கே படு. சரி, பட் பட் பத் பத். அங்க பாரு, அது உழுவ போகுது கீழே. கீழே விழுந்தாத, முன்னாடி வா. ம் ம் அப்படி பத்து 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 பத்து. சாகாது அல்லவா.
இருவிழி இருவிழி தொலைத்து விட்டேன். ஐயோ, இது என்ன பாட்டு? அதே பாட்டு தானே? மெட்டு வரலையே எனக்கு. எங்கே எங்கே நீ எங்கே என்று காடு மேடு தேடி ஓடி இருவிழி இருவிழி தொலைத்து விட்டேன். எங்கே எங்கே நீ வருவாய் என்று சின்ன கண்கள் சிந்துகின்ற துளிகளில் துளிகளில் உயிர் வளர்த்தேன். தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய். கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய். இதயத்தை பறித்ததற்கா என் ஜீவன் எடுக்கிறாய், என் ஜீவன் எடுக்கிறாய். பூச்சி பூச்சி பிடிச்சிட்டு இருக்குது. நடைய பாரு, பூச்சி கூடயே நடக்கிறது. சூப்பர் பாட்டு. So thank you so much Sakthi bro. Jerry குடு ஜெர்ரியை கொடுக்க போறீங்களா? ஜெர்ரி யாரோடதுன்னு சொன்னாங்கன்னா, ப்ரூஃப் தே கொடுத்தாங்கன்னா கொடுத்துருவேன். ஏன்னா அது யாரோ வீட்டில் வளர்த்துருக்காங்க. சுஜா சிஸ்டர், சுஜா டார்லிங், அருமை, thank you. ஐயோ, சாக்லேட்லாம் கொடுக்குறாங்க. சாக்லேட்டு, ஸ்ட்ராபெரி. எனக்கு நிஜமாவே ஸ்ட்ராபெரி சாப்பிடணும்.